இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் bumrah திடீர் விலகல், மாற்று வீரரை களமிறக்கிய கௌதம் காம்பீர். இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை இப்படி நடந்ததே கிடையாது. முதல் முறையாக வரலாற்றை புரட்டி போட்ட சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை சந்தித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி மீதான ஆர்வம் என்பது இந்திய ரசிகர்களுக்கு மேலும் அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த போட்டியில் பல மாற்றங்களை இந்திய அணி செய்துள்ளது. அதிலும் மிக முக்கிய மாற்றம் என்னவென்றால் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah இரண்டாவது டெஸ்டில் இடம்பெற மாட்டார். ஓவர்லோட் என சொல்லப்படும் தொடர்ச்சியாக நிறைய போட்டிகளில் பங்கேற்பதை தவிர்க்கவே இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த தொடர் ஆரம்பிக்கும் போதே ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் வெறும் மூன்று போட்டிகளில் மட்டுமே தான் bumrah விளையாடுவார் என்றும் ஓவர்லோடை மேனேஜ் செய்வதற்காகவே இப்படி செய்கிறோம் என்றும் இந்திய அணி பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் அப்போதே கூறியிருந்தார். அதனால்தான் இரண்டாவது போட்டியில் bumrah விளையாட மாட்டார். அதுவும் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக பவுலிங் செய்த ஒரே பவுலர் bumrah மட்டும்தான். ஆகவே இவர் இல்லை என்றால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் நிலைமை என்பது மிகவும் கவலைக்கிடமாகிவிடும். ஆகவே அதற்கு மாற்றாக கூடுதலாக ஒரு சில ஃபாஸ்ட் பவுலர்களோடு இரண்டாவது டெஸ்ட் போட்டியை அணுக இருக்கிறது இந்திய அணி. அந்த வரிசையில் பும்ராவுக்கு மாற்று வீரராக அர்ஷ்தீப் சிங்கை இரண்டாவது டெஸ்டின் பிளேயிங் லெவனில் களமிறக்க முடிவு செய்துள்ளது இந்திய அணி. இதுபோக முதல் போட்டியில் பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், சர்துல் தாகூர் என இவர்களில் எவருமே சொல்லும்படியாக பந்து வீசவில்லை. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் முதல் டெஸ்ட் போட்டியில் பேட்டிங்கில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரன்களும் என இப்படி அதிக ரன்களை தான் எடுத்திருந்தது. ஆனாலும் இந்திய அணி முதல் போட்டியில் தோல்வியை சந்தித்தது. அதற்கு காரணம் சர்துல் தாகூர், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ் உள்ளிட்ட இந்த மூவரும் தான். இதுபோக யாஸ்வி ஜெய்ஸ்வால் முக்கிய காரணமாக இருக்கிறார். ஆனால் பந்து வீச்சில் இந்த மூவரும் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதனாலேயே இந்திய அணி முதல் டெஸ்டில் தோல்வியடைய முக்கிய காரணமாக அமைந்தது. ஆகவே இப்போது பும்ராவும் கிடையாது. இதனால் இந்திய அணியில் வேறு சில ஃபாஸ்ட் பவுலர்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என கருதி தமிழக வீரர் நடராஜனை இங்கிலாந்து தொடரில் கொண்டு வருவதற்கு பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் முயற்சி செய்து வருகிறார். சில வருடங்களுக்கு முன்பு ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா அணியின் பயிற்சியாளராக கௌதம் காம்பீர் இருந்தபோது ஹைதராபாத் அணியில் சிறப்பாக பந்து வீசி வந்தார் நடராஜன். அப்போது கௌதம் காம்பீர் பங்கேற்ற பேட்டி ஒன்றில், நான் மட்டும் இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்தால் கண்டிப்பாக நடராஜனை இந்திய அணிக்காக அனைத்து விதமான போட்டிகளிலும் பயன்படுத்துவேன். அவரை போன்ற சிறந்த பவுலரை பார்ப்பது அரிது. அதுவும் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணிக்கு கிடைப்பது என்பது மிகவும் அரிது. ஆகவே நடராஜனை நான் இந்திய அணிக்காக பயன்படுத்திக் கொள்வேன் என்று சில வருடங்களுக்கு முன்பே கௌதம் காம்பீர் கூறியிருந்தார். இப்போது அவர் அன்று சொன்ன அதே வார்த்தையை இன்று செய்து காட்டும் விதமாக இப்போது நடராஜனை இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் களமிறக்குவதற்கு கௌதம் காம்பீர் முயற்சி செய்து வருகிறார். நடராஜன் உள்பட மேலும் ஒரு சில ஃபாஸ்ட் பவுலர்களையும் இங்கிலாந்துக்கு எதிரான இந்திய அணி ஸ்குவாடில் இணைப்பதற்கு முயற்சியும் நடந்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, bumrah இல்லாத இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படும் என்பதையும், பும்ராவுக்கு பதிலாக நடராஜனை இந்திய அணியில் இணைக்கலாமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.